நீங்க இந்த வியூவை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து ஏதோ நம்ம சிட்டில இருக்கிற மாதிரி ஒரு தோணும். ஆனா நம்ம இங்க எந்த சிட்டிலையும் இல்லை, kayalpatnamங்கிற ஊர்ல தான் இருக்கிறோம். இங்க வந்து கடற்கரை பக்கத்திலேயே இந்த Fun City மாதிரி V2 fun run அப்படின்னு சொல்லி பேர்ல ஒரு Fun City open பண்ணியிருக்கிறாங்க. இந்த சின்ன குழந்தைகள்ல இருந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப வண்ணமயமா இருக்குது இந்த ஏரியாவே. நீங்க அந்த ஏரியாவை நீங்க காட்சிகளை காட்டுறேன், ரொம்ப வண்ணமயமா இருக்குது. ரொம்ப குறைந்த செலவுல ஒரு டோக்கன் வந்து 20 ரூபா தான். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு எக்கனாமிக்கலா வந்து நம்ம ஊர் மக்கள் என்ஜாய் பண்றதுக்காகவே இதை ஓபன் பண்ணியிருக்காங்க. இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கணும். இவங்க தான் ஓனர்ஸ் இந்த இதுக்கு. அவங்களும் உங்களுக்கு விளக்கமா எல்லாமே விவரமா சொல்லுவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது V2 fun run. இது kayalpatnamல புதுசாக தொடங்குறோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் ஆதரவு தாங்க. இது வெறும் குறைஞ்ச விலையில தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு கேமும் வெறும் 20 ரூபா சார்ஜ் பண்றோம் ஒவ்வொரு கேமுக்கும். அதுல இருந்து நமக்கு 150 ரூபா வரைக்கும் உள்ள இதெல்லாம் இருக்குது. இது எப்படின்னா உங்களுக்கு வந்து வெளியே சிட்டில நீங்க வந்து விர்ச்சுவல் ரியாலிட்டி VR உடைய இதெல்லாம் வந்து நீங்க சிட்டில தான் பார்க்க முடியும். அதான் எக்ஸ்பென்ஸான மிஷின்ஸ் வச்சு இது பண்ணுவாங்க. இப்போ இதை வந்து நம்ம kayalpatnamல வச்சு குறைஞ்ச விலையில நம்ம செய்யலாம்னு ஒரு இது இருக்கிறோம். சிட்டி மாதிரி அடுத்த லெவலுக்கு kayalpatnamத்தை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு தாட்ல பண்ணியிருக்கிறோம். ஆதரவு தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்போ வந்து சிட்டிலையும் சரி, நம்ம இந்தியாவில் உள்ள மெட்ரோபாலிட்டன் சிட்டிலையும் சரி, வெளிநாடுகள்லையும் சரி, பெரிய பெரிய மால்களில் வந்து கரெக்டாக மெயின்டெனன்ஸ் வச்சிருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து நீங்க பார்க்கும்போது அதெல்லாம் மிஞ்சுற அளவுக்கு பல பலன் இருக்குது.
மாஷா அல்லாஹ்.
ஆனால் வந்து மற்ற இடங்கள்ல இப்போ சின்ன சின்ன சிட்டிகளில் வந்து மெயின்டெனன்ஸ் அப்படியே விட்டுறாங்க. ஏன்னா இதை எந்த அளவுக்கு நீங்க வந்து லாங் டேர்மா வந்து இதை கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத நீங்க அதை சொல்லிக்கோங்க.
கிட்டத்தட்ட 30 மிஷின் போட்டிருக்கிறோம், சரிங்களா? இதை மெயின்டைன் பண்ணா நம்ம எவ்ரி 3 months to 6 மந்த்ஸ்க்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். இந்த கேம் வந்து ஆர்கேட் கேம் வந்து சின்ன குழந்தைகள்ல இருந்து 5 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் விளையாடக்கூடிய மாதிரி தான் செட் பண்ணி வச்சிருக்கிறோம். இது அப்டேட் ஆகிட்டே இருக்கும். எவ்ரி 3 months 6 மந்த்துக்கு நாங்க மிஷினை மாத்திட்டே இருப்போம். விர்ச்சுவல் ரியாலிட்டி நாங்க மாத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த இதுல எந்த இதுவுமே கிளீனோ இல்ல வேற ஏதாவது குறைபாடோ இருந்ததுன்னா மக்கள் நம்ம சொன்னா அதையும் நாங்க நிவர்த்தி செஞ்சு கரெக்டா கொண்டு போற லெவல்ல இருக்கிறோம். மக்கள் நமக்கு சப்போர்ட் செய்தா அது போதும்.
இப்போ என்ன kayalpatnamத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சிட்டி அளவுக்கான அளவுக்கு வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் வந்துருச்சு. நம்ம சாதாரண சின்ன சின்ன தமிழ்நாட்டில் உள்ள சிட்டிகளில் வந்து சாப்பிட முடியாத ஃபுட்டெல்லாம் வந்து இங்கே கிடைக்குது. அந்த அளவுக்கு வந்து அந்த இடத்தை ரீச் பண்ணிட்டாங்க கிட்டத்தட்ட kayalpatnam. ஆனால் இந்த மாதிரியான கேம்ங்கிறது ரொம்ப புதுசு. இது வந்து இதுக்குன்னு சொல்லி நீங்க சொன்ன மாதிரி தூத்துக்குடிக்கோ திருநெல்வேலிக்கோ தான் போய் இருக்க வந்து, ஆனா அந்த இடங்கள்ல போகும்போது இந்த இடம் வந்து இந்த மாதிரியான விளையாட்டு இடங்களையும் பயன்படுத்தி அவங்க வந்து ரெஸ்டாரண்ட்டுகளும் வைக்கிறாங்க. அந்த ஐடியாக்களும் இருக்குது அவங்களுக்கு.
இல்ல ஆக்சுவலா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ரெஸ்டாரண்ட்ஸ் நிறைய வந்துருச்சு.
நைட் ரெஸ்டாரண்ட் நமக்கு வந்து சுற்றி வட்டாரத்துல நிறைய இருக்குது. அரேபியன் ஃபுட்டா இருக்கட்டும், சைனீஸ் ஃபுட்டா இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம வந்து கான்செப்ட் என்னன்னா, நமக்கு வந்து இந்த கேமிங் உடைய ஒரு இதுல போயிட்டே இருக்கிறோம். இதுல ரெஸ்டாரண்ட் சொன்னோம்னா நமக்கு இந்த பில்டிங்லேயே ஒரு ரெஸ்டாரண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் அது போக நமக்கு வந்து கலாச்சாரத்தை, நம்ம காயல்பட்டத்துடைய கலாச்சாரம் நமக்கு மெயின். இந்த கேம் வைக்கிறதுனால நமக்கு கலாச்சார சீரழிவு வந்துடக்கூடாது மெயினா. அதுக்காகவே நாங்க பெண்களுக்கு குறிப்பிட்ட தனிப்பட்ட டைமிங் ஒன்று ஒதுக்கிறோம்.
அதுதான் முக்கியம். அதுக்கு
அதாவது எப்படின்னா, ஒரு 3 மணில இருந்து சாயங்காலம் 6-7 மணி வரைக்கும் ஒன்லி பெண்கள் மட்டும்தான்.
விலைகள்லாம் பார்த்தோம்னு சொன்னா பெரிய லாப நோக்கத்துல இருக்கிற மாதிரி தெரியல. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வந்து நம்ம ஊர் மக்கள் என்ஜாய் பண்ணணுங்கிற அடிப்படையில் இருக்குது. இது எத்தனை நாள் காலங்கள் வந்து இவங்க இதை வைக்க போறாங்க, இந்த இதை கண்டினியூ பண்ண போறாங்க அப்படிங்கிறது நீங்க கொடுக்க போற ஆதரவுல தான் இருக்குது. பார்த்துக்கலாம்.
இது விர்ச்சுவல் ரியாலிட்டி விஆர்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படின்னா, உள்ளக்க நம்ம அந்த கேம் விளையாடுறது வந்து எப்படின்னா, நம்ம அந்த இடத்துக்கே போறாப்புல ஃபீலிங் வந்துடும். இப்போ ரோலர் கோஸ்டர்னா நம்ம உண்மையாவே ரோலர் கோஸ்டர்ல இருக்கிறாப்புலயே அந்த ஃபீலிங்கை கொண்டு வந்துடும். ஷேக்கிங்கு, ஒரு த்ரில்லிங்கு, ஏதாவது ஒரு என்ஜாய் பண்ற அளவுக்கு இருக்கும். நீங்க வெளியூர்ல போய் வெளிநாட்டுல போய் இருக்கிறாப்புல கூட நம்ம இதை கொண்டு வந்துடலாம். இதுல இன்னொரு நமக்கு மிஷினும் இருக்குது. அதுல எப்படின்னா, பெரியவங்களுக்கு வந்து இப்ப மக்கா மதினாக்கு போறாங்க, ஹரம் ஷரீஃப பக்கத்துல இருந்து பாக்குறாப்புல கூட நம்ம வந்து கண்ணில் மாட்டி விட்டா ரொம்ப நேரா பக்கத்துல போய் பாக்குறாப்புல கூட நம்ம கொண்டு வந்துடலாம். இந்த அட்வான்ஸா போயிட்டே இருக்குது.
இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கேம் நல்லா இருந்துச்சு, நல்லா ஹாரராக இருந்துச்சு, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவும் இருந்துச்சு கேமு.
ரியலிட்டிக்கா இருந்துச்சா?
கொஞ்சம் கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருந்துச்சு, சஸ்பென்ஸாக இருந்துச்சு.
பயமா
அமௌண்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு
இல்லை இல்லை, எனக்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி.
சரி சரி, கொடுத்த காசுக்கு நீங்க என்ஜாய் பண்ணுங்க அந்த அளவுக்கு.
இதான் இப்போ தான் வரேன். இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா இருந்துச்சு.
இது எக்ஸ்பென்சிவா இல்ல?
நல்லா இருந்துச்சு.
எப்படி சொல்லுங்க.
கண்டிப்பாக எக்ஸ்பென்சிவ் தான், நார்மலாக கம்மியாக தான்.
குறைஞ்ச விலையும் நல்லா. ரொம்ப நன்றி.
இருக்கு.
ஓகே.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
இந்த மசாஜர் மொத்தம் எத்தனை? 10 நிமிஷமோ? 10 நிமிஷம் 100 ரூபா. இந்த ஃபன் சிட்டியில் இந்த மசாஜ் தான் ஸ்பெஷலு. ஆமாம், அப்பா நல்ல ப்ரெஷர் கொடுக்குது. அந்த எப்படி ப்ரெஷர் கொடுக்குதுங்கிறதையும் அந்த ஸ்க்ரீனில் காட்டுது. நல்ல கைக்கு, காலு பாதத்துக்கு, இப்போ முதுகுக்கு, அப்படி ரெண்டு கையை இப்போ உள்ள விட்டுருக்கேன் இந்த மாதிரி. ஆமாம், நல்ல ப்ரெஷர் கொடுக்குது. மிஷின் புது மிஷின் வேற. அது மட்டும் இல்லாமல் எல்லா பக்கமும் ப்ரெஷர் கொடுக்குது. இப்போ வந்து பாதமும் கொடுக்குது, காலுக்கும் ப்ரெஷர் கொடுக்குது. அதே சமயத்தில் இந்த இடுப்பு பக்கமும் நல்ல ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்குது. முதுகுல அந்த மசாஜ் பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்பா, கை அட் அ டைம்ல ஹோல் பாடி ப்ரெஷர்ல தான் இருக்குது. நல்ல ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்குது. அப்பா, வெறும் 100 ரூபா தான் ஒர்த்து. 10 நிமிஷத்துக்கு அப்படிங்கிறது 100 ரூபா அப்படிங்கிறது ரொம்ப ஒர்த்து தான். ஆமா, நல்லா இருக்குது.
காலு.
நல்ல பாசிட்டிவா சொல்லு, நல்லா இருக்குது.
ஆமா, இதான் ஃபர்ஸ்ட் டைம். நல்லா ஜோரா இருக்குது. ஜம்முன்னு தூக்கமா தான் வருது.
ஒரு காயின்ஸ் எவ்வளோ? ஒரு காயின் 10 ரூபா. 10 ரூபா. ஒரு காயின் 10 ரூபா என்ன?